நம்ம கார்த்திக் சொல்கிறத கேட்டு ஜானகி பயங்கரமாக அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. அதாவது அஞ்சலி இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டாடா, நகையை திருடினா அதே மாதிரி இதில் நடுவில் யாராச்சும் குறுக்க வந்தால் கடைசியில் கார்த்திக்காக இருந்தாலும் கூட சரி கார்த்திக்கே வந்து போயினா கொன்னுடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னால், இவ்வளவு சொல்லியுமே கூட நீ ஏன் இதை புரிஞ்சிக்க மாட்டேன்ற கார்த்திக் அப்படின்ற மாதிரி கார்த்திக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அஞ்சலியோட பேச்சை கேட்டுக்கிட்டு கார்த்திக் இருந்துட்டு எல்லாத்துக்குமே காரணம், அதாவது உங்களையும் மாற்றிட்டாளா மாற்றிட்டாங்களா கௌதம் இலக்கியா, உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன், நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க, என் வீட்டை விட்டு, என் சொத்தை விட்டு, என் அம்மாவை விட்டு, என் அப்பாவை விட்டு என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டுறீங்கல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் நம்ம ஜானகி இருந்துட்டு, இங்கே பாரு கார்த்திக், உன்னை யாரும் இங்கிருந்து விரட்டல, நீ தான் அஞ்சலி கூட இருப்பேன்னு சொல்லிட்டு வந்து சொல்ற, அஞ்சலி இந்த வீட்டில் இருக்க மாட்டா, அவள் எங்கே இருக்காளோ அங்கே போய் இருந்துக்கிறதுனா இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார் கௌதம் இருந்துட்டு, ஜானு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, கார்த்திக் இங்கேயே இருந்துட்டு போகிறான், மொத்த சொத்தையுமே நான் அவன் பேருக்கு மாத்திடுறேன், சொத்து கம்பெனி எல்லாத்தையுமே அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அடுத்ததாக கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா